சாமி, விருச்சிகத்திற்கு பணம் கொடுக்கும் கிரகம் எங்க இருந்தா என்னென்ன பலன்கள் கொடுக்கும் சாமி?
இவன் நித்தமும் வருத்தப்படாத நாள், கவலைப்படாத நாள் ஏதாவது இருக்கா?
உண்மை சாமி, உண்மை. ஏதோ ஒரு ஃபீலிங்கை நினைச்சு கஷ்டப்படுறாங்க.
இல்ல சாமி, ஏதாவது ஒண்ணு இருக்கும் சாமி. எவ்வாவது ஒரு வழியில வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்கான். விநாயகர் அவனையும் கந்த சஷ்டி போதுமே.
ம்.
இறைவனை பாட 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 அவனுக்கு செல்வத்தை கொடுக்கும். அகண்ட விளக்கா எப்போதும் விருச்சிக லக்கணத்துக்கு வீட்டுல விளக்கு எரிய எரிய வியாழக்கிழமை வியாழக்கிழமை விடாம வந்து சிவாலயம் போறான். அப்படியே போயிட்டு அந்த பைரவருக்கு ஒரு விளக்கை போட்டுட்டு அப்படியே வர்றான்.
பைரவர் வழக்கு போட்டதால் என்ன நடக்கும் சாமி?
இந்த சொத்து சொத்தை இந்த குரு நாள்ல இருக்கிறவனுக்கு எப்பயும் முதல் சொத்தை வந்து நம்பிக்கையா வச்சுக்கவே கூடாது. ஆறுல குரு உயர்ந்த பதவியில இருந்து அவனுக்கு செல்வ செழிப்பு கொடுக்கும். சீட்டு சிட் ஃபண்ட்ல பணத்தை விட்டுருவாங்க. இந்த எட்டுல குரு இருக்கு கொஞ்சம் யோசனையா இருக்கும். பன்னெண்டுல குரு இருக்கு அப்படின்னாலே காசு பணத்தை இவன் சேர்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, அல்லது அதிக செல்வத்தை சேர்த்துட்டான் அப்படின்னா அங்க பிள்ளைய படுத்து. பன்னெண்டுல குரு இருக்கு அப்படின்னா
சுகமே சொல்க சாமி.
சுகமே சூழ்க செந்தில்.
சாமி, விருச்சிகத்திற்கு பணம் கொடுக்கும் கிரகம் எங்க இருந்தா என்னென்ன பலன்கள் கொடுக்கும் சாமி?
நல்ல கேள்வி. அதாவது உங்களை வந்து நான் ரொம்ப பாராட்டுறேன். எப்படின்னா, எல்லாருமே வந்து காசு பணம் செல்வம் செல்வாக்கு இருக்கணும், நல்ல செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வர்றது வாழ்த்துக்குரியது. இதில் நாம் சில வழிமுறைகளை காட்டணும்.
ம்.
இப்போ இங்கே ரொம்ப கவனிக்கணும். சில பேர் என்ன செய்கிறாங்க, இந்த வருஷம் கோடீஸ்வரனாகக்கூடிய ராசிகள் அப்படின்னு போடுறாங்க. ஒரு ஒரு பக்கம் இன்னொன்று சொல்கிறாங்க, செல்வ வளம் ஒழிக்கும் சிறப்பு பூஜை அப்படின்னு செய்கிறாங்க. என்னமோ செஞ்சுட்டு போகிறாங்க. நான் சொல்கிறேன், தாயினுடைய கருவறையிலிருந்து வெளிவரும்போது உனக்கு தீர்மானித்த விதி அப்படின்னு ஒன்று இருக்குது, இதை மாற்ற போகிறது இல்லை.
ம்.
அந்த ஜாதகத்தில் இந்த தனஸ்தானாதிபதியினுடைய நிலை எப்படியோ, இப்போ ரெண்டு கூடையவர் உன்னுடைய தனஸ்தானத்தை தீர்மானிக்கிறார். இந்த தனம் அப்படின்றது எந்த வழியிலிருந்து வருது அப்படின்றத தீர்மானிக்கிறது யாரு? உன்னுடைய கர்மா. அப்ப உனக்கு பத்து குடையவர், இவர் கர்மாவை தீர்மானிக்கிறார். பிறப்பால் பிறந்த ஆன்மாவுக்கு யாருக்குமே அதிர்ஷ்டம்ன்ற பேரை இல்லாம அனாமத்தா யாருக்கும் பணம் வரப்போறது இல்லை.
வராது, உழைச்சுதான் வராது.
எல்லாரும் உழைச்சுதான் ஆகணும். அப்ப உழைப்பை நம்புகிறவனுக்கு நாம செய்யக்கூடிய உதவி இந்த தெய்வ வழிபாடு அப்படின்றது நம்ம எடுத்துக்கலாம். தெய்வ வழிபாடு இல்லாம நான் உழைக்காம எனக்கு பணம் வரணும் அப்படின்னா அது முட்டாள்தனம். நம்ம அதை அங்கீகரிக்கிறதே கிடையாது.
ம்.
இப்ப நீங்க ஒரு ஒரு நிர்வாக இயக்குனராக இருக்கீங்க, உங்களுக்கு இந்த ரீதியில இறைவன் உங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தை கொடுக்குறான். நான் ஜோதிடம் பார்க்குறேன். இப்போ ஜோதிடம் பார்க்குறேன்னா ஜோதிடம் பார்க்க ஆரம்பித்த காலத்திலிருந்தே டெய்லி பத்தாயிரம் இருபதாயிரம் சம்பாதிச்சோம் கிடையாது.
இல்லை.
வாங்கின காசுல பாதியை செலவழிச்சு நூறு ரூபா வீட்டுக்கு கொண்டு போனீங்க.
ஆமா, ஏன்னா இறைவன் கொடுக்கறது போதுன்ற ஒரு நிலையில தான் நம்ம அப்படியே வாழ்ந்து வந்தோம். நம்ம பணத்தின் மீது நமக்கு பெரிய ஆசையெல்லாம் இல்லை தான். ஆனா இப்போ வயதான காலகட்டத்தில் இறைவனுடைய அனுக்கிரகம் வேற மாதிரி தான் இருக்கு இல்லைங்கள?
ம். எப்ப பணம் வரணுங்கிறத அவர் தானே முடிவு பண்றாரு.
அவனும் முடிவு.
ம்.
அப்ப நமக்கும் நம்மளுடைய எண்ணம் செயலும் அதுக்குள்ள இருக்கு. அப்ப புதுப்படியா இப்ப சேனலை பாக்குறவங்க வந்து சில பேர் திட்டுவான், உழைக்காம எப்படி வரும்? நான் அதை தாண்டா சொல்றேன், நீ உழை, உழைச்சா தான் வரும். அந்த வழியில் இருக்கக்கூடிய அடப்பை நம்ம எடுக்கணும்.
உண்மை. வர்ற வருமானம் பெருகணும், அது அனாவசியம் செலவாயிடக்கூடாது.
ஆமா,
இத்தனைக்கு வழி சொல்றோம் நம்ம.
நீ சில பேர் இருக்காங்க, நித்தமும் ச சம்பாதிக்கிறான், அதான் உழைக்கிறான், பாடுபடுறான். ஆனா மாசம் மாசம் ஒரு பட்ஜெட் வந்து வெட்டு விழுகுது.
ம்.
அதை இன்னொருத்தன் கடன் வாங்கி கடன் வாங்கி இது பண்றான். இந்த கடனை எப்படி அடைப்ப? உன்னுடைய வரவு இவ்வளவுதான், அந்த வரவை நீ செலவழிச்சிடுற, அதுக்கு மேல கடன் வாங்குற. இந்த கடனை இந்த வரவை வச்சு தான் அடைக்கணும், எதை வச்சு அடைப்ப? அப்ப இதை எப்படி அடைக்க போற? அப்ப இந்த இடத்துலதான் பல மக்கள் தன்னுடைய நிலை கருதி வருத்தப்படுறது, கவலைப்படுறது, வேதனை. ஏன்னா இன்னொரு பக்கம் ஆசைன்னு ஒண்ணு இருக்கு சாமி. இந்த ஆசையை வந்து இப்ப கிராமத்துல கூழ் குடிச்சு வளர்ந்த ஆள் தான். எங்க அம்மாலாம் காட்டு வேலைக்கு போனால் ரெண்டு ரூபா, மூணு ரூபா, நாலு ரூபா. நான் வந்து விறகு எடுக்க போய் விறகு கொண்டு வந்து விற்று மூணு ரூபா ரெண்டு ரூபா கிடைக்கிறத சேர்த்து வச்சு தான் ஸ்கூல் ஃபீஸு அது இது எல்லாமே நான் பார்த்துக்கிறேன். அப்போ அந்த நேரத்தில் நமக்கு வரவுக்கு தந்து வீட்டில் வந்து கூழ் இருந்தால் போதும், சோறு இருந்தால் போதும், நம்ம அபரிவிதமான ஆசைக்கே போகலை. இன்னைக்கு ஆசையினாலதான் இவங்க இவ்வளவு தான் அவஸ்தைப்படுறாங்க. நம்ம அதை வந்து சொல்லித்தான் ஆகணும். ஆனால் ஒவ்வொருத்தருக்குமே இந்த தனஸ்தானம் அப்படின்றது மாறுபட்ட நிலையில தான் இருக்கு. இப்ப விருச்சிக லக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது காலபுருஷனுக்கு எட்டாம் இடம். இவன் நித்தமும் வருத்தப்படாத நாள், கவலைப்படாத நாள் ஏதாவது இருக்கா?
உண்மை சாமி, உண்மை.
இல்ல சாமி, எதாவது ஒண்ணு இருக்கும் சாமி.
ஏதோ ஒரு ஃபீலிங்கை நினைச்சு கஷ்டப்படுறாங்க.
எவ்வாவது ஒரு வழியில இவன் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்கான்.
அது எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி.
ஆமா, இவன் கண்ணுக்கு முன்னாடி இவன்கிட்ட வர்றான் ஒருத்தன், பழகுறான், இவனுடைய ஆலோசனையை கேட்கிறான், அவன் இவனுக்கு முன்னாடி பெரிய ஆளா வர்றான், அதை பார்த்துக்கிட்டே தான் இவன் இருக்கான். அப்ப இவனுக்கு எவ்வளவு வேதனை இருக்கும்?
ம். கண்டுக்க மாட்டாங்க அவனை.
ஆமா, வேதனை இருக்கும்.
ம்.
அப்ப விருச்சிக லக்கணத்துல பிறந்தவனுக்கு தான் அதுல என்ன நான் வந்து இவன்கிட்ட கோவிக்கிறது என்ன அப்படின்னா, இப்ப டே இந்த மாதிரி தெய்வ நம்பிக்கையோட நீ இதை வந்து செய்யடா, உனக்கு நல்லா இருக்கும்னு சொன்னா, இது எட்டாம் இடம் இல்லையா? இவன் அறிவின் பெட்டகம் இல்லையா? அறிவாளி. அதாவது உலகில் சிறந்த அறிவாளிகள் இவன் எதுவுமே சட்டையே பண்ண மாட்டான். ஏன்னா இவனுக்கு நமக்கு பெரிய அறிவாளியா, நம்மளோட பெரிய அறிவாளியா நினைக்கிறவன் தான் இவன். இவன்ட்ட அறிவு இருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்லல. ஆனா உன்னுடைய தேவைகள், உன்னுடைய குடும்ப தேவைகள், உன்னுடைய நம்பி வந்த மனைவி இருக்காங்க இல்லையா? அப்ப அவங்களுக்காவது நீ செய்யணும்ல. அப்ப தெய்வ நம்பிக்கையை முத நம்பிக்கையோடு செஞ்சா இது நமக்கு சிறப்பா இருக்கும். ஒண்ணு. இப்ப இந்த விருச்சிக லக்கணத்துடைய அதிபதி யாருன்னா செவ்வாய். இந்த செவ்வாய்க்குரியது என்ன அப்படின்னா அந்த வீராப்பு. வீராப்பு பேச அந்த அவங்களுடைய வீராப்பு தான் அந்த ஜெய்ஜாண்டிக்கான நிலை. அது யாருக்கும் பயப்படாது, யாரையும் வந்து மௌனமா இருந்தே ஒரு செயல் செய்யறது இவங்களுக்கு இறைவனுடைய அருட்கொடை பாருங்க, இறைவன் எப்படி இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இவங்களுடைய தனஸ்தானம் இருக்கு இல்லையா, தனுசு, அது காலபுருஷனுடைய பாக்கியஸ்தானம்.
பாக்கியஸ்தானம் அதோட அதிபதி குரு.
தனபாக்கியம் என்ற அமைப்பை இறைவன் இவனுக்கு தான் கொடுத்துருக்கான். தனபாக்கியாதிபதி குரு, தனஸ்தானாதிபதி குரு, தனகாரகன் குரு, அவரே காலபுருஷனுடைய பாக்கியாதிபதி என்ற அதிகாரத்தோடு இவனுக்கு இருக்கு. அது ஒரு ஹோமத்தின் நெருப்பு அப்படின்னு அர்த்தம். இன்னொருத்தனுக்கு இருக்கு. கன்னியாலகணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம், அவனுக்கு அவனுக்கு தனபாக்கியம் என்ற அதிகாரம் இருக்கு. அப்ப இந்த இடத்துல இவனுக்கு இரண்டாம் இடமே வந்து தனபாக்கியம், அது குருவோட வீடு, தெய்வ சாநித்தியம் நிறைந்தது. அப்ப இந்த இடத்துல வாக்கே வேத வாக்கு பாருங்க, அவன் சொல்றது அத்தனையும் பலிக்கும், அத்தனையும் நன்மையா இருக்கும். அடுத்தவனுக்கு சொல்றது ஆமா வேத வாக்குங்க, அவன் வேத வாக்கு, இவன் சொல்றது அத்தனையும் வேத வாக்கு.
viruchigam. ம்.
அப்ப கிரமமா உள்ள வீட்டுல உட்கார்ந்து நித்தம் உனக்கு தெரிந்த சமஸ்கிருதத்துல எதையாவது ஒரு சமஸ்கிருதத்தை தான் பாடணும்ல இல்லை, வேதங்கள் எத்தனையோ ஸ்லோகங்கள் இருக்கு, சொல்லு, யாரு மாட்டேன்னா
கந்த சஷ்டி கவசத்தை கூட படி.
படி. விநாயகர் கந்த சஷ்டி போதுமே.
ம்.
படிக்க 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 இறைவனை பாட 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 அவனுக்கு செல்வத்தை கொடுக்கும் கொடுக்கும்.
ம்.
ஒண்ணு. சரி, வீட்டில் அது வந்து நெருப்பு ராசி தானே, நல்லா பெருமானை தூக்கி வச்சுக்கிட்டு நல்லா விளக்கு போட்டு அழகா பத்திய பத்தி வச்சுட்டு நீ வாட்டுக்கு பாடு, உன் வீட்டுக்குள்ள விளக்கேத்த விளக்கேத்த, அதுவும் அகண்ட விளக்கா எப்போதும் விருச்சிக லக்கணத்துக்கு வீட்டுல விளக்கு எரிய எரிய அவனுக்கு யோகமும் செல்வ விருத்தியும் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
Super super. ம்.
ஏன்னா அது சாதாரண விஷயம் இல்லை, அது வந்து அந்த நெருப்பே ஹோமத்தின் நெருப்பு. அப்ப இவன் என்ன செய்யணும், வருஷம் வருஷம் இவனுக்கு யோகமான நாள் அப்படின்னா எடுத்து அது குறிப்பிட்ட ஒரு மாதம் இருக்கு, இந்த மாதத்துல இவன் என்ன செய்யலாம், வீட்டுல ஹோமம் பண்ணிக்கிட்டே வரணும். ஹோமம் பண்ண பண்ண பாருங்க நல்லா இருக்கும். அதே மாதிரி கோயிலில் நடக்கக்கூடிய ஹோமங்கள் இருக்கு, யாகங்கள் இருக்கு, இதுக்கு போய் இவன் வந்து பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, அதுக்கு உதவி செய்யறது, அதில் கலந்துக்கிறது ரொம்ப விசேஷம்.
ஆ, எனக்கு எதுவுமே முடியலன்னா போய் கலந்துக்கலாம்ல.
ஓ முடியலைன்னா இப்ப நான் என்ன சொல்றேன், சுக்கிரனுக்குரியது தான் நெய். போ அந்த மணிக்கு ஒரு ஐம்பது நெய்யை வாங்கி கொடுத்துட்டு உட்கார்றா, யார் வேண்டானா? அப்ப அந்த ஹோமத்துல கலந்த கல யாகத்துல கலக்க கலக்க யோகம். அதே மாதிரி இவனுக்கு இந்த ரெண்டுக்கு இரண்டாம் இடம் அப்படின்றத குரு, குருவோட வீடு. இந்த இரண்டாம் இடம் தான் ஐந்தாம் இடமா வரும். தன பஞ்சமாதிபதி குரு. இவங்களுக்கு தான் தன பஞ்சமாதிபதி குரு பாக்கியத்தில் உச்சம் அப்படின்னா யாருக்கு?
கடகத்துல உச்சம்.
ஆமா, விருச்சிகத்துக்கு எவ்வளவு பெரிய யோகம், யாருக்கு கிடைக்கும் இந்த யோகம்?
ம்.
அப்ப இப்போ வியாழக்கிழமை வியாழக்கிழமை தனுசு அப்படின்னாலே அது சிவாலயம் தான்.
அப்ப வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து கோயிலுக்கு போறான்னு வைங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை விடாம வந்து சிவாலயம் போறான். அப்படியே போயிட்டு அந்த பைரவருக்கு ஒரு விளக்கை போட்டுட்டு அப்படியே வர்றான்.
பைரவர் வழக்கு போட்டதால் என்ன நடக்கும் சாமி?
யோகம் விருத்தி, சகல விருத்தியும் கொடுத்துரு சுவாமி.
ஆ சூப்பர்.
ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய உத்திரட்டாதியில தான் பைரவரே இருக்காரு. போய் அழகா பண்ண பண்ண இந்த ரெண்டு அஞ்சு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
அதை விட குரு ஒன்பதாம் இடத்துல உச்சம், அதுலேயும் பூசத்துல தான் உச்சம்.
கடகத்துல. ஆ
பூசம் தான் ஜீவசமாதி. அப்ப மகான்களுடைய ஜீவசமாதி இருக்கக்கூடிய சிவாலயம் இருக்கு பார்த்தீங்களா? இதுக்கு இவன் போயிட்டான்னா இவனை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
ம்
அப்பேற்பட்ட யோகம் இந்த விருச்சிகத்துக்கு இறைவன் கையில வச்சிருக்கான். அப்ப வியாழக்கிழமை வியாழக்கிழமை போக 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 யோகம். தனக்காரகனே தன ஸ்தானாதிபதியா வந்துடுறாரா? இவருக்கு ரெண்டு கூடையவரே குரு. அப்ப இவர் யாரோட சேர்ந்தா யாரோட பார்வைப்பட்டா இவனுக்கு யோகத்தை கொடுக்கும் ஒண்ணு இருக்கு. சரி, இந்த லக்னாதிபதி செவ்வாய் இருக்கார் இல்லையா, இந்த செவ்வாயை இந்த குரு பார்க்கணும். அப்ப இவன் யோகத்தை அனுபவிக்கலாம், ரைட்டா? இதோட பாக்கியாதிபதி சந்திரன். அப்ப குருச்சந்திரன் பார்வை இருக்கு, குருச்சந்திரன் சேர்க்கை இருக்கு அப்படின்னா இவைகளுக்கு யோகம்தான் விருச்சிகத்துக்கு.
விருச்சிகத்திற்கு.
அதை விட யோகம் என்ன அப்படின்னா, பத்துக்குடைய சூரியனை இந்த குரு தன பஞ்சமாதிபதி குரு அப்படி பார்த்தாலே இவன் எந்த கர்மால இருந்தாலும் எந்த துறையில இருந்தாலும் அந்த துறை சார்ந்த நிலையில பிரகாசத்தை கொடுத்து இவனுக்கு செல்வ செழிப்பு கொடுத்துரும்.
ம்
இது மிகப்பெரிய யோகம்ல.
நிச்சயமா.
குரு பார்க்க தான் கோடி நன்மைன்றான். இந்த குருவை இன்னொருத்தர் பார்த்து யோகத்தை தர வேண்டிய அவசியமே இல்லை. குரு குருவை பார்க்கன்ற அவசியம் இல்லை. இந்த குரு விருச்சிகத்துக்கு மட்டும்தான் இந்த குரு யாரை பார்த்தா இவனுக்கு யோகம்னு நம்ம எடுக்கணும். ஹோமத்துக்கு போறது, யாகங்கள் கலந்துக்கிறது, வீட்டில் வருஷத்துக்கு ஒரு தடவை ஹோமம் பண்றது, இந்த மாதிரி செய்ய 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 படிப்படியான வளர்ச்சி இவங்களுக்கு கிடைச்சிடும். இது ஒரு பக்கம். ஆனா பாக்கியாதிபதி யாரு? சந்திரன். பஞ்சமாதிபதி யாரு? குரு. அப்ப குருவுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்டதுல தான் இருக்கு. ஆனா குரு சூரியனை பார்க்கும்போது யோகம் அப்படின்னா, அப்ப இந்த சூரியனே குரு நின்ற வீட்டிற்கு, நம்ம ஜாதகத்துல குரு நிற்கக்கூடிய வீட்டிற்கு ஐந்தாம் இடத்துலயோ குருவுக்கு ஒன்பதாம் இடத்துலயோ இந்த சூரியன் இருக்கிறாருன்னா அவன் பாருங்க பட்ட மரம் துளுக்கும்ன்றான். குருவுக்கு பஞ்சமத்திலோ பாக்கியத்திலோ சந்திரனோ சூரியனோ லக்னாதிபதியோ இருந்தால் மிகப்பெரிய சிறப்பு. இவனுக்கு அப்படியே நல்ல புஷ்கரணி மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கும். செல்வ செல்வி தாமரை மலரில் அமர்ந்திருக்கக்கூடிய சிந்தாமரையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியினுடைய வாசம் இருக்கும். தெய்வ அனுக்கிரகம் கிடைக்கும். அப்ப இரண்டு கூடிய குரு நல்ல வார்த்தைகளை பேசு, சரி தெய்வ வார்த்தைகளை சொல்லு, தெய்வ நாமத்தை சொல்லு, சொல்ல சொல்ல கிடைக்கும். ஏன்னா விருச்சிக லக்னம் எட்டாம் இடமே சொல்ல மாட்டேன்.
ம்
வம்பே இங்கே இதான் அங்கே இதை செஞ்சாலே போதுமானது. அதே நேரம் பொதுவாக தன பஞ்சமாதிபதி குரு அப்படின்றது விருச்சிகத்தில் உட்கார்றாருன்னு வைங்க. விருச்சிகத்தில் குரு உட்கார்ந்துருக்காரு.
லக்னத்திலேயும். ம்.
ஆமாம், லக்கணத்திலே உட்கார்ந்துருக்காரு. எந்த லக்கணத்தில் குரு உட்கார்ந்தாலும் திக்பலம் தான். லக்கணத்தில் குரு இருந்தால் அவன் மறந்தும் தப்பு பண்ணவே முடியாது. அப்படி ஒரு தப்பான ஒரு செயலை செஞ்சுட்டான்னா அதைத்தான் உலகத்துக்கே நன்மைன்னு சொல்லி அதே குரு இவனை காப்பாற்றி விட்டுருவார்.
ம்.
இதாங்க வேடிக்கையே. நல்ல சிந்தனை, நல்ல செயல், நல்ல மனித தொடர்பு, நல்ல அனுக்கிரகமான நிலை, மற்றவர்களை பார்த்து வாழ்த்துகின்ற மனநிலை வந்து லக்கணத்துல குரு இருக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும். பார்த்து நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா இவனை நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல சொல்ல இவன் நல்லா இருக்கான். பஞ்சமாதிபதி லக்கணத்தில் இருக்கும்போது, அதாவது எப்படின்னா பஞ்சமாதிபதி லக்கணத்தில் இந்த இடத்துல படம் எடுக்கிற பாம்பு கூட இவனை பார்த்தா படத்தை கீழே போட்டு போயிடும்.
ம்.
அப்ப அம்பை வச்சு குறி வச்சு ஒருத்தன் குறி வைக்கிறானா அந்த அம்பு இவன் நெஞ்சுக்கே வராது, குறி தப்பிடும். எப்ப இவனை பா எவ்வளவு பெரிய பாதுகாப்பு பாருங்களேன் இந்த குருவினால. அப்போ மிக அற்புதமான சக்தி லக்கணத்துல குரு இருக்குது. ரெண்டுல குரு. இவன் கோயில் குளத்து இப்ப அது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம். ஒரு கோயிலில் வந்து புனருத்தாரணம் பண்றாங்க, கும்பாபிஷேகம் பண்றாங்க. அதுல யாகசாலைக்கு தேவையான ஜாமான் இருக்குல்ல, அது பூரா இவன் வாங்கி கொடுத்துட வேண்டியது.
ம். ம்.
அதே மாதிரி இதை விட ஒரு பெரிய பியூட்டி என்னன்னா, கற்ப கிரகத்துக்கு தேவையான சில இதுகள் இருக்கு இல்லையா, அதை இவன் செஞ்சா யோகம்தான். கற்ப கிரகத்துக்கு கற்ப கிரகத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எந்திரம், அந்த அஷ்டபந்தனம், இதுகள்லாம் அதுக்கு உண்டானதெல்லாம் பண்ணா யோகத்தை இவன் நல்லா செய்யும். செல்வ செழிப்பை கூட்டி கொடுக்க போகுது, என்ன பெரிய மலை.
ம்.
அப்ப ஒரு கோயில் கும்பாபிஷேகம் நடக்கா முதல் டொனேஷன் குடுறா, செய்யடா, செய்ய செய்ய உனக்கு யோகம் தான்டா. அதை விட இதுல என்ன இருக்கு? ரெண்டுல குரு, அது வந்து உயர்கல்வி ஸ்தானாதிபதி, குழை குழந்தை வந்து புத்திரக்காரகன். அப்ப ஆதரவற்ற குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய படிப்பு செலவு கொடு, அள்ளி தட்டிடும்.
ம்.
அப்ப இரண்டில் குரு செல்வத்தை இவனுக்கு வேணுங்கிற செல்வத்தை இவனுக்கு கொடுக்கத்தான் செய்யும். சரி, இதே மூணுல போய் குரு உட்கார்ந்துருக்காரு, மகரத்துல நீச்சமாயிடுறாரு. இந்த குரு மூ மூணுல போய் நீச்சம்னா பஞ்சமாதிபதி அவர் போய் மூணுல நீச்சமாகறாருன்னா அது காலபுருஷனுக்கு பத்தாம் இடம். இவனே என்ன செய்வான், இது செஞ்சா நமக்கு அவஸ்தையை கொடுக்கும்னு தெரிஞ்சே சில காரியத்தை பண்ணி தொழிலை பண்ணி காசை வேஸ்ட் பண்ணிடலாம். அப்ப இந்த இடத்துல இவன் ஜாக்கிரதையாகத்தான் இருக்கணும். சில பேர் வந்து குரு நீச்சமான மூணுல விருச்சிக லக்னத்து மூணுல குரு நீச்சமானா அவன் பிறந்த ஊர்லயே இருக்க மாட்டான். காரணத்தோட இந்த ஊரை விட்டு வெளியே போய் தான் ஆகணும். அவன் வெளியே போனா தான் சரியாகவே வருவான். அது என்னன்னா பூர்வீகத்தை அவங்க அப்பா காலத்துல பூர்வீகம் போயிடும், இல்லை பூர்வீக சொத்தை கூட பிறந்தவங்களை எழுதி கொடுத்து வெளியே போக வேண்டியது இருக்கு, பூர்வீக சொத்தை அவன் அனுபவிக்க முடியாது. அப்ப இவனுக்கு தலப்புள்ள ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்து அது வளர வளரத்தான் இவனுக்கு யோகத்தை செய்யும்.
ம்.
ம்.
மூணுல குரு நீச்சம்னா இவனுக்கு தலப்பில் பொம்பளை பிள்ளை. அப்ப அந்த பொம்பளை பிள்ளை வளர வளர பாருங்க, இவன் அடிச்சு சொல்றான், எவ்வளவு புரிவியும் போனாலும் சரி, புரிய சொத்து போனாலும் சரி, கூட பிறந்த ஏமாத்தினாலும் சரி, இவன் அள்ளி கூட்டி கொண்டு வந்தோம். அப்ப இவனுடைய சூட்சுமம் புத்திர காரகனாகி குரு புத்திர ஸ்தானாதிபதியாகி நீச்சமாகி ஒரு பெண் குழந்தையாக அந்த அதான் தெய்வமா வரும். அது வளர வளர இவனுக்கு வந்துச்சு. அதே நாளில் குரு இவன் என்ன செய்வான், காசு பணத்தை எடுத்து நல்லா சொத்து சொத்தை வாங்குவான். இந்த சொத்து சொத்தை இந்த குரு நாளில் இருக்கிறவனுக்கு எப்பயுமே முதல் சொத்தை வந்து நம்பிக்கையாக வச்சுக்கவே கூடாது. சொத்தை வாங்க வைக்கும், திருப்பி அதுவே ஒரு சூழல் கொடுத்து இந்த சொத்தை விற்க வைக்கும்.
ம்.
இதில் எச்சரிக்கையாக இருக்கணும் இவனுக்கு.
ம்.
அதை விட விருச்சிக லக்கணத்துக்கு குரு நாளில் இருக்கிறவனுக்கு தான் எங்கிட்டு இருந்தாவது ஏதாவது வருமானம் வரக்கூடிய சொத்தை உருவாக்கி கையில் கொடுக்கும். ஆனால் அதை பாதுகாப்பாக இருக்கணும். அப்போ முதல் சொத்தை வாங்கி விற்றுட்டு இன்னொரு சொத்து வாங்கும் போதே இதை உருவாக்கி கொடுக்கும், நல்லா செய்யும். அஞ்சில் குரு பர்ஃபெக்டாக இருப்பான். என்னென்னா இந்த அஞ்சில் குரு அது காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடம். இது என்ன செய்யும்னா, ஒரு குருநாதர் வந்து இவனுக்கு உபதேசம் கொடுத்துட்றாரு, மந்திர உபதேசம் கொடுக்குறாரு. அஞ்சுல குரு இருக்கிறான், ஒரு உபதேசம் கொடுத்துறான்னு வைங்களேன், அதுலேயே இவன் கெட்டியாக பிடிச்சி சித்தியாகி மேலே வந்து பிரகாசம் அடைஞ்சிருவான். அவனுக்கு சகல சம்பத்தையும் அது கொடுத்துரும், அந்த ரூபத்தில் கொடுக்கும்.
ம். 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 ம்.
நீங்கள் அஞ்சுல அவனுக்கு குரு இருக்கிறவனுக்கு பாருங்க, அந்த இடத்துல சுக்கிரன் உச்சம், சுக்கிரன் உச்சம். அப்ப சுக்கிரன் யாரு? குருவும் சுக்கிரன் இணைகின்ற பஞ்சமஸ்தானம் அது. அப்ப இவன் இந்த இந்த அபியாசம் ஒரு உபதேசம் கிடைச்சி அதை சித்தி பண்ணிக்கிட்டு இருக்கான், மந்திரோபதேசம் நல்ல ஆன்மீக சிந்தனையில வந்துக்கிட்டு இருக்கான்னா இதையே அவனுக்கு நல்ல மனைவி நல்ல குழந்தைகளை கொடுத்துரும். அதுவே பெரிய பாக்கியம். அப்ப குரு லக்கணத்தை பார்ப்பார், சும்மா ஜம்னு எழுந்திரிச்சு வந்துடுவான். இங்க காசு பணம் இருக்கு இல்லைன்றதே கவனம் இல்லை. காசு பணத்தை கொடுத்தும் அவனை பெரிய ஆளாக்கும், இல்லை என்றாலும் நல்ல மதிப்பு மரியாதையோடு அவனுக்கு தேவைகளை பூரா பூர்த்தி பண்ணிக்கிட்டே இருக்கும். அது ஒரு யோகம்தான். ஆறுல குரு உயர்ந்த பதவியில இருந்து தான் அவனுக்கு செல்வ செழிப்பு கொடுக்கும். யாரு? மேசத்துல குரு இருந்துச்சுன்னா நல்ல பதவியை கையில கொடுத்து சம்பாதிரா அப்படின்ட்டு போயிடும். ஆஹ் உத்தியோகம், உயர்ந்த உத்தியோகம். ஏன்னா தனஸ்தானத்தை பார்த்துரும். ஒரு பக்கம் பத்தாம் இடத்தை பார்க்கும் இந்த குரு. இந்த பார்வை அவனுக்கு சிறப்பு யோகத்தை கொடுக்கும். ஆனா ஏழுல குரு, ஏழுல குரு இருக்கிறவன் இவன் என்ன செய்வான், இவனை பூராமே அடுத்தவன் தான் யூஸ் பண்ணுவான். இந்த விருச்சிக லக்னத்துக்கு ஏழுல குரு இருக்கு இல்லையா, அடுத்தவனுக்கு தான் இவன் எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துட்டு பெருமைக்கு மாரடிச்சுட்டு வருவான். ஆனாலும் செல்வ செழிப்பை குறைக்காது. மனைவி வந்ததுக்கு முன்னாடி, குழந்தை பிறந்ததுக்கு முன்னாடி இவனுக்கும் செல்வ செழிப்பு கொடுக்கும்.
எட்டில் குரு கிடைச்ச ஆசை அடுத்தவன் கொடுத்து ஏமாந்துட்டு போயிடுவான். யாருக்கு? இவன் எட்டுல குரு இருக்கிறவன் பாருங்களேன், எதுல போய் விட்டான்? இந்த இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் விட்டேன். ஏப்பா அவன் வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா கட்டினா வாரம் வாரம் வந்து பத்தாயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொன்னா இதில் கொண்டு போய் விட்டுருவாங்க. சீட்டு சிட் ஃபண்டில் பணத்தை விட்டுருவாங்க. இந்த எட்டுல குரு இருக்கிறது கொஞ்சம் யோசனையாக இருக்கணும். இந்த எட்டுல குரு இருக்கிறது தான் பணத்தை இன்னொருத்தன்ட்ட வாங்கி இவனுக்கு கொடுத்து இவன்கிட்ட வாங்கி என்று கொடுக்கலான்னு சொல்லி ஏமாந்து கடைசியில் இவன் கட்ட வேண்டிய சூழல் வரும்போதே இவன் எஸ்கேப் ஆகுறான். அப்போ எட்டுல குரு ரொம்ப சூதானம். ஏன்னா ரெண்டு கூட ஒரு எட்டுல பொருளாதார தட்டுப்பாடு வரும். இவனை கொண்டு போய் நீ இதை செய்ய உனக்கு பொருளாதாரம்னு சொல்லவே கூடாது. Control your self. அதான் சொல்றேன், எட்டுல குரு இருக்கா பொண்டாட்டி கொடுத்து வாங்கு, யாரும் வேண்டானா. ஆனா ஒன்பதுல குரு உச்சம். செம்ம. உங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய உயர்ந்த உத்தமர்கள், உயர்ந்த மனிதர்கள், தெய்வ அனுக்கிரகம், தெய்வ பரிபாலனம், இதெல்லாம் வந்து இவங்களுக்கு கிடைக்கும். நல்லா அருமையா செஞ்சு. பத்துல குரு கேட்கவே வேண்டாம். இவன் சொல்லுவான் பத்துல குரு இருந்தா பதவி போகும். அதெல்லாம் இல்லை. விருச்சிக லக்னம் தன பஞ்சமாதிபதி பத்துல இருக்கும்போது தனஸ்தானத்தையும் பார்க்குறாரு, ஆறாம் இடத்தையும் பார்ப்பாரு. உத்தியோகத்தை கரெக்டாக கொடுத்து உத்தியோகத்தில் நல்ல உயர்வு கொடுத்து மேன்மையை கொடுத்து. பதினோராம் இடம் லாபஸ்தானது. ஆனால் பன்னெண்டுல குரு இருக்கும்போது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கும். என்ன லாபத்தை கொடுக்கும்.
பதினொன்னுல குரு இருந்தா என்ன சாமி ஆகும்? நல்ல லாபத்தை கொடுக்கும்.
ஆமா ஆமா, அவர் அப்ப தானே பஞ்சமாதிபதி தானே, பஞ்சமாதிபதி பதினொன்னுல இருக்காரு.
ம் ம்
இங்க இதுல ரெண்டு வேடிக்கை இருக்கு சாமி. எப்படி செய்யும்னா, இதுதான் இந்த இந்த இடத்துல பன்னெண்டுல குரு வச்சு சொல்ல வந்தேன். இப்ப கன்னியில குரு இருக்கிறார். இந்த கன்னி குரு அப்படிங்கிறது இவனுக்கு பதினோராம் இடம் தான்.
ம் காலபுருஷனுக்கு ஆகுது.
ஆமா, இவனுக்கு அஞ்சு கூடையவர் குரு. இந்த ஐந்தாம் இடம் பதினோராம் இடம் இவன் லாபத்தை ச- எடுக்கிறான், நல்லா சந்தோஷமா இருக்கான், மகிழ்ச்சியா இருக்கான். ஆனா இவனுடைய இல்லற வாழ்க்கை அங்க பாதிச்சிடும். இல்லற வாழ்க்கை, திருமண வாழ்க்கை பாதிக்கும். அது அதை விட அப்படியே குரு பன்னெண்டு வந்து உட்கார்றாருன்னா இவனுக்கு நல்ல காசு பணத்தை கொடுக்கும். பன்னெண்டுல குரு இருக்கிறது வெளியில போய் நல்லா சந்தி சம்பாதிக்கலாம், செய்யலாம், வைக்கலாம், எல்லாம் பண்ணும். ஆனா காரகன் குரு பனிரெண்டில் இருப்பதால் அந்த இவன் சேர்க்கக்கூடிய பணத்தை அனுபவிப்பதற்கு இவனுக்கு குழந்தைகள் இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி.
ம்
அங்கதான் வந்து இவன் தான் எச்சரிக்கையா இருக்கணும். பன்னெண்டுல குரு இருக்கு அப்படின்னாலே காசு பணத்தை இவன் சேர்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, அல்லது அதிக செல்வத்தை சேர்த்து தான் அப்படின்னா அங்க பிள்ளைய படுத்திடும்.
ம்
இதில் தான் இவன் கொஞ்சம். அப்போ பன்னெண்டுல குரு இருக்கு அப்படின்னா இவன் நல்ல ஒரு வாழ்வியல்ல சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு, பொருளாதாரம் வருதுன்னா பெத்த குழந்தைய அப்படியே தத்து கொடுத்து வாங்கிக்கோ, பிரச்சனை இல்லைல்ல.
ம் ம்
விருச்சிக லக்கணத்துக்கு நான் என்ன சொல்லுவேன், தலைப்புல பொம்பளை பிள்ளை இருந்தா சரிடா நல்லா இருக்கும். தலைப்புல விருச்சிக லக்கணத்துக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சா அவனை தத்து கொடுத்து வாங்கிரு, வச்சுக்காத. என்னைக்கும் முரண்டு பிடிச்சா அதை கொண்டு போய் தத்து கொடுத்து வாங்கினா அந்த பையன் நல்லா இருப்பான்.
ம்
அதே மாதிரி விருச்சிக லக்கணத்துக்கு பன்னெண்டுல குரு இருந்தா நிச்சயமா குழந்தையை தத்து கொடுத்து வாங்கிக்கிறது பெஸ்ட்.
ம்
ஏன்னா ஒரு காலகட்டத்தில் இதே குரு என்ன செய்வார்? சோதிப்பார். இந்தாடா வச்சுக்கூடா செல்வ செழிப்பு. ஏன்னா குரு அப்படியே நாலாம் இடத்தை பார்ப்பார். காசு பணத்தை கொடுத்து இந்த சொத்தை வாங்கிக்கோ அப்படிம்பாரு. அதே இந்த பக்கம் வந்து அப்படியே எட்டாம் இடத்தை பார்ப்பாரு. லக்கணத்துக்கு எட்டாம் இடத்தை குரு பார்ப்பாரு. ஒரு பக்கம் அள்ளி இவனுக்கு பிரச்சனை ஏற்பட சால்வ் பண்ணி சொத்து சொத்தை கொடுத்துரும். கொடுத்துட்டு இந்த நாலாம் இடத்தினுடைய நிலையை வந்து வலுப்படுத்தும் போது ஐந்தாம் இடத்தை அந்த சொத்தை அனுபவிக்க முடியாத அளவுக்கு குழந்தைய அவர் இது பண்ணுவார். அப்போ அப்போ குழந்தை பாக்கியத்தை அது என்ன செய்யும்? அந்த சொத்தை அனுபவிக்க விடாம ஆக்கிடும்.
ம்.
அதனால இதில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆனால் நல்ல எண்ணத்தோட, நல்ல செயலோட, தெய்வ வழிபாட்டோட இவங்க வியாழக்கிழமை வியாழக்கிழமை அந்த வழிபாடு பண்ண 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 மிகச்சிறந்த யோகத்தையும் செல்வ செழிப்பையும் இயற்கையாகவே கொடுக்கும்.
நிச்சயமா சாமி. நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க நம்ம உறவுகளுக்கு. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி.
நன்றி, வாழ்த்துக்கள்.
சுகமே சொல்க.
நன்றி, நன்றி, நன்றி.